வீட்டில் இந்த மிளகாயை அகற்றி தூக்கி எறிந்து விட்டு இதை மட்டும் அரைத்தால் தான் மிளகாய். இதை சேற்று அரைத்தால் புற்றுநோய் மருந்து. எந்த மிளகா நம்மளை வந்து கேன்சர்ல இருந்து காப்பாத்துதோ, அப்டாமினல் கேன்சர்ல இருந்து, அதே மிளகாய் கேன்சரை உண்டாக்கிரும். அதுல இதை சேர்த்து சாப்பிட்டோம்.
ஸோ இது தெரியாம தான் நம்ம வீடுகளில் அரைக்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வீட்டில் அரைக்கிறதே பெட்டர் அப்படின்னு.
இந்த எஜுகேஷனே நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கொடுக்கறது இல்லை சார். மளிகை கடைக்காரனுக்கு தெரியாது, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தெரியாது, சயின்டிஸ்டுக்கு தெரியும். ஆனா அது வந்து பொதுமக்கள் எனக்கு தெரிஞ்சு இன்னும் போய் சேரல. கூகுள்ல இருக்கு, பட் எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் தமிழ்நாட்டில் கூகுள் பார்த்துட்டு பண்றது இல்லை. யூடியூப் பார்க்கறாங்க ரெசிபிக்கு, ஆனா மிளகால அப்லாடாக்சின் இருக்காரு கூகுள் பார்க்கறது இல்லையா. இது வந்து பல பேருக்கு வந்து இந்தியாவில தெரியாம செய்யறோம்.
ஆ
சில மிளகாய் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பழுப்பட்ட நேரத்தில் தெரியும்.
ஆ
சில மிளகாய் வந்து தெரியும்னா உங்களுக்கு வந்து ரெட் கலர்ல தெரியும்.
ஆமாம்.
மிளகாயில வந்து ஒரு ஃபங்கஸ் வளருது. இந்த ஃபங்கஸ் மிளகாயை உண்ணும் பொழுது ஒரு டாக்ஸினை வெளியிடுது. இதுக்கு பேர் அஃப்லாடாக்சின். இது புற்றுநோயை உண்டாக்குறது. சிகரெட்டை விட வெறு வெகு பவர் படைத்த ஐட்டம் இது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது அஃப்லாடாக்சின் உள்ள மிளகாய், இது நல்ல மிளகாய். சக்க செவன்னு கருப்பு கலர்ல இருந்தால் நல்ல மிளகாய், மஞ்சள் தட்டி சகப்பு மஞ்சளாக இருந்ததுன்னா அது அஃப்லாடாக்சின் உள்ள மிளகாய்.
ஓகே.
வீட்டில் இந்த மிளகாயை அகற்றி தூக்கி எறிந்து விட்டு இதை மட்டும் அரைத்தால் தான் மிளகாய். இதை சேற்று அரைத்தால் புற்றுநோய் மருந்து. எந்த மிளகா நம்மளை வந்து கேன்சர்ல இருந்து காப்பாத்துதோ, அப்டாமினல் கேன்சர்ல இருந்து, அதே மிளகாய் கேன்சரை உண்டாக்கிரும். அதுல இதை சேர்த்து சாப்பிட்டோம். நீங்க வீட்டுல சுத்தம்னு நினைச்சு செய்றீங்க, அதுல குப்பை இல்லை, நான் க்ளீன் பண்ணிட்டீங்க.
ம்.
ஆனா அதுல கிருமி இருக்கான்னு நீங்க வீட்டுல கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கு நீங்க இண்டஸ்ட்ரிக்கு தான் வரணும். நாங்க பிரிச்சு சாம்பிள் எடுத்து லேப்ல கொடுத்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சயின்டிஃபிக்கா தான் பண்ண முடியும்.
ஓகே.
இதை மைக்ரோ ஸ்கேல்ல வீட்டுல பண்றது ரொம்ப கஷ்டம். ஒரு அஃப்லோடாக்சின் டெஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிரம். நீங்க வீட்டுல ஆயிரம் ரூபாய் மிளகாயை வாங்கிட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டெஸ்ட் பண்ணுனாக்க பண்ண முடியாது உங்களால. ஸோ வீட்டுல பண்றவங்க, இந்த ப்ரோக்ராம் பாக்குறவங்க மஞ்சள் கலர் இல்ல டார்க் ரெட் இல்லாத கலர் மிளகாயை இந்த மாதிரி பிரிச்சு எடுத்துருங்க. நாங்க இங்க வச்சிருக்கோம் பாருங்க, அது நல்ல மிளகா, சகப்பா இருக்கு. இதை பாருங்க, ஒரு நாக்பூர் ஆரஞ்சு கலர் வந்துருச்சு பாருங்க அதுல.
ஓ, இதெல்லாம் ஒருவேளை நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி.
இதை நாங்க லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணிட்டோம்.
ஓகே.
இது புற்றுநோய் கேரண்டி. இதுல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு கிளாரிட்டியா தெரியும்.
ஓ
இதுல உள்ள கலரும் இதுல உள்ள கலரும் டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆ
இதை கிளிக்கு கூட கொடுக்கக்கூடாது,
ஓ, கிளிக்கு கூட கொடுக்கக்கூடாது.
கிளிக்கு கூட கொடுக்கக்கூடாது, விஷம்.
ஓகே.